வாங்க, நம்ம இன்றைக்கி வீட்டிலேயே herbal hair oil எப்படி தயாரிக்கிறோன்னு பார்க்கலாம். இதை போய் நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்டில் கிடைக்கிற சின்ன சின்ன பொருள் யூஸ் பண்ணி இந்த ஆயில் தயாரிக்கலாம். இந்த ஆயில் பார்த்திங்கன்னா நல்லா முடி கருகருப்பு தன்மையும் நல்லா நீளமாகவும், முடி கொட்டுதல் இருந்துச்சுன்னா டக்குன்னு ஸ்டாப் ஆயிருங்க. நம்ம ஒரு பதினஞ்சு நாள்லேயே நல்லா பெஸ்ட் ரிசல்ட்டை கண்குடர பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்குங்க. ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்குங்க. தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை எடுத்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கால் கப் வெந்தயம் சேர்த்திக்கலாம். வெந்தயம் பார்த்திங்கன்னா நல்லா குளிர்ச்சியும் நல்லா பொடுகு தொல்லைக்கும் நல்ல ஒரு இதுதாங்க. அதுக்கப்புறமா கருஞ்சீரகம் இருந்தாலும் கருஞ்சீரகம் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஆறு ரோஜாப்பூ சேர்த்திக்கிங்க. அதுக்கப்புறமா செம்பருத்தி பூ இருக்கு இல்லைங்க, செம்பருத்தி பூவை நம்ம ஃப்ரெஷ்ஷாகவும் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா நல்லா வெயிலில் காய வச்சும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கையளவு செம்பருத்தி இலை சேர்த்திக்கலாம். செம்பருத்தி இலை சேர்த்திட்டு நம்ம மருதாணி சேர்த்திக்கலாங்க. மருதாணி தலையும் நம்ம அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே சேர்த்திக்கலாம். இல்லை உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நம்ம காய வச்ச மருதாணி தலையும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நல்லா முடி நல்லா வளர்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல் பண்ணும். நம்ம சாப்பாட்டில் இருந்தாவே நம்ம பாட்டிங்கெலாம் சொல்லுவாங்க, கருவேப்பிலை சாப்பிட்டா நல்லா முடி வளரும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கருவேப்பிலை வந்து முடி வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறமா கத்தாழை ஜெல்லு, அலோவேரா ஜெல் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. மேலே தோலை நீக்கிட்டு ஜெல்லை மட்டும் சேர்த்திக்குங்க. அதுக்கப்புறமா கரிசலாங்கண்ணிங்க. கரிசலாங்கண்ணி அவ்வளோ ஒரு நல்லதுங்க. நல்லா முடி கருகருப்பு தன்மை கொடுக்கும். மலை நெல்லிக்காய், ஒரு நெல்லிக்காவை நல்லா இடித்து சேர்த்திக்குங்க. கொட்டையை நீக்கிட்டு நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்திக்கிங்க. அப்போ தான் அந்த சாறு வந்து நல்லா இறங்கும். அதுக்கப்புறமா லெமன் இருக்கு இல்லைங்க, அதை வந்து நம்ம வெயிலில் காய வச்சு அந்த இதையும் நம்ம சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் நமக்கு என்ன பொருள் கிடைக்குதோ அது எல்லாமே சேர்த்திக்கலாங்க. முடி வளர்கிறதுக்கு எதெல்லாம் ஹெல்ப் பண்ணுமோ அந்த பொருள்லாம் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வெற்றி வேர் சேர்த்திக்கலாம். வெற்றி வேர் நல்ல ஒரு மணத்தை கொடுக்கும். ப்ளஸ் அதுக்கப்புறம் நல்லா ஆயில் ரொம்ப நாளைக்கு கெடாமல் நல்லா அந்த ஸ்மெல் அடிக்காமல் இருக்கிறதுக்கு வெற்றி வேர் நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. கொஞ்சமாக ஒரு வெற்றி வேரை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்திக்குங்க. அதுக்கப்புறமா நல்லா கைவிடாமல் கிளறி விடுங்க. ரொம்ப தீ வந்து அதிகமாக இருக்கக்கூடாது, கம்மியாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஆயில் பொறுமையாக அந்த தலையெல்லாம் வெந்து அதில் இருக்க சாரெலாம் இறங்கி வரும். கொஞ்ச நேரம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த இலையெல்லாம் வெந்துச்சுனாவே கலர் எண்ணெய் வந்து சேஞ்ச் ஆகும். பாருங்கள், அந்த இலையெல்லாம் நல்லா வெந்து சாறு இறங்கி நல்லா சுருண்டு இருக்குது பார்த்தீங்களா? நல்ல ஒரு லைட் க்ரீன் கலர் மாதிரி உங்களுக்கு தெரியுதுங்களா? அதுக்கப்புறமா அந்த வெந்தது இருக்கு இல்லைங்க, அந்த இலை, அதெல்லாம் வந்து மேலே ஒரு அரிகரண்டி வச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நம்ம வடிதட்டு வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் கூட அந்த உள்ள டஸ்ட்டில் போகாத அளவுக்கு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க.
வடித்து எடுத்துட்டு நல்லா எண்ணெயை ஒரு ஒரு மணி நேரம் தெளிய வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அந்த தலை வந்து வெந்து நல்லா சுருங்கி வந்திருக்குன்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம ஒரு பாக்ஸ்லேயோ இல்லை பாட்டில்லையோ நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளோ நாள் ஆனாலும் இந்த ஆயில் கெட்டே போகாதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஆயில் செஞ்சுட்டு நல்லா முடி வளருதா, நல்லா க்ரோத் ஆகுதான்னு அதையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.